செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி தாயாம் திரு அவை இரண்டு புனித மறைசாட்சியர்களின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. புனித ஆண்ட்ரூ கிம், இவர் கொரியன் நாட்டின் முதல் அருட்தந்தையாவார். அவர் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். புனித பால் ஜோங் ஆசாங் என்பவர் கத்தோலிக்க நபர். இவர் திரு அவையிலே கிறிஸ்துவத்தை பேணி காக்க முயன்றவர். அதற்காக இவர் கொலை செய்யப்பட்டார். இவர்கள் இருவரும் கிறிஸ்துவை கொரியன் நாட்டிலே கொண்டு வர முயற்சி செய்து இயேசு கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை உணர்ந்து அவருக்காக தங்கள் உயிர்களையே தியாகம் செய்திருக்கிறார்கள். இவர்களை பின்பற்றி நாமும் கிறிஸ்துவை அன்பு செய்வோம். கிறிஸ்துவை அன்பு செய்து வாழும் பொழுது நாம் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை உணர்ந்து நாம் கிறிஸ்துவிற்காக வாழும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம். அற்புதங்கள் நமக்கும் நம் வாழ்க்கையில் நடக்கும்.